எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். I am the protector of all lives. எல்லா உயிர்களையும் கட்டி காப்பவன் நான். எல்லா உயிர்களையும் கட்டி காப்பவன் நான். நான் எல்லா உயிர்களையும் கட்டி காத்து கொண்டு வருகிறேன். I am present even before the creation. இந்த பிரபஞ்சம் உருவாவதற்கு முன்பும் நான் இருக்கிறேன். ஐ ஆம் பிரேம் காட். நானே இறைவன் என்கிறார் சாய்பாபா. இதில் ஒரு விஞ்ஞான உண்மை ஒளிந்திருக்கிறது. இந்த உலகம் உருவாவதற்கு முன்பே நான் இருக்கிறேன் என்றால் இந்த உலகம் ஏதோ ஒரு நாளில் உருவாகி இருக்கிறது என்று தெரிய வருகிறது. இதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு தொடக்கம் இருக்கிறது. இதைத்தான் ஆங்கிலத்தில் பிக் பாங் தேரி என்பார்கள். ஒரு ஏதோ ஒன்று ஒரு பெரிய நிகழ்ச்சி என்று இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் தொடங்கியது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஒன்றுக்கு ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முடிவு என்று ஒன்று இருக்க வேண்டும். அந்த முடிவுக்கு பின்பு இறைவன் இருப்பான். என்றும் நீங்காமல் இருப்பது இறைவன், தோன்றி மறைவது இந்த பிரபஞ்சம். நீங்காமல் என்றும் இருப்பது இறைவன், தோன்றி மறைவது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் தோன்றி மறைவதற்கு ஒரு முறை தோன்றி மறைவதற்கு பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் என்றோது ஒரு நாள் அதுக்கு தோற்றம் இருக்கிறது, என்றோது ஒரு நாள் அதுக்கு ஒரு மறைவு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பிரபஞ்சம் ஒரு சிறிய புள்ளிகளில் ஆரம்பித்து விரிந்து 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 இவ்வளவு மிகப்பெரிதாக விரிந்திருக்கும். ஒரு தேதிக்கு பின்பு திரும்பவும் அது சுருங்க ஆரம்பித்து சுருங்கி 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 ஒரு புள்ளியில் முடிந்துவிடும் என்று சொல்கிறார் விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். என்றோது ஒரு நாள் பல்லாயிரக்கணக்கான பல கோடி பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகம் ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி விரிந்து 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 இன்றைய நிலைக்கு வந்து மீண்டும் இந்த விரிவு முடிந்து சுருங்கி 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 ஒரு புள்ளியில் முடிந்துவிடும். இந்த உண்மையை சாய்பாபா சொல்கிறார். நான் இந்த உலகம் உருவாவதற்கு முன்னிருக்கிறேன். அப்படி என்றால் இந்த உலகம் முடிந்த பின்பும் இருக்கிறார். இந்த உலகத்துக்கு தோற்றம் ஒன்று உண்டு, முடிவு என்று ஒன்று. நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.